வணக்கம். சென்னை பனகல் மாளிகை அருகில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி ஓட்சா ஊராட்சி பணியாளர்கள் கூட்டமைப்பு சங்கத்தினர் நான்காயிரத்திற்கும் மேற்பட்டோர் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். முன்னதாக இந்நிகழ்விற்கு மாநில தலைவர் கே லட்சுமணன் அவர்கள் தலைமை வகித்தார். பொதுச் செயலாளர் ஜி கிரிஷா அவர்கள் வரவேற்புரை வழங்கினார். அதனைத் தொடர்ந்து பேசிய ஓட்சா கூட்டமைப்பின் நிறுவன தலைவர் எம் அமுல்ராஜ் அவர்கள் தெரிவித்திருப்பதாவது: கிராம ஊராட்சிகளில் தூய்மை காவலர்கள், தூய்மை பணியாளர்கள், சுகாதார ஊக்குநர்கள், ஆபரேட்டர்கள், பள்ளி தூய்மை பணியாளர்கள் உள்ளிட்ட பணிகளில் ஈடுபடுவோரின் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது. தூய்மை பணியாளர்கள் அனைவருக்கும் காலமுறை ஊதியம் வழங்க வேண்டும். அது மட்டுமின்றி ஆண்டுக்கு இருமுறை சீருடை மற்றும் பாதுகாப்பு உபகரணங்கள் வழங்க வேண்டும். அகவிலைப்படி வழங்க வேண்டும். காலியாக உள்ள தூய்மை பணியாளர்கள், ஆபரேட்டர்கள், தூய்மை காவலர்கள் பணியிடங்களை நிரப்ப வேண்டும். மேலும் அவர்களுக்கு இலவச மருத்துவ காப்பீட்டு அட்டையும் வழங்க வேண்டும். ஓய்வூதிய பணிக்கொடைகள் வழங்க வேண்டும். கிராமப்புற ஊராட்சிகளில் பணிபுரியும் ஊராட்சி பணியாளர்கள் அனைவருக்கும் ஞாயிறு தோறும் விடுப்பு வழங்க வேண்டும் என்பன உள்ளிட்ட இருபத்தி ஐந்து கோரிக்கைகளை வலியுறுத்தி கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தின் இறுதியில் பொதுத்துறை செயலாளர் பொன்னையா ஐ ஏ எஸ் காவல்துறை மூலம் எங்களை சங்க நிர்வாகிகளை அழைத்து கோரிக்கைகளை நிறைவேற்றித் தருவதாக கூறியுள்ளார். காலதாமதம் ஆகும் நிலையில் மிகப்பெரிய அளவில் போராட்டம் நடக்கும் என்றும் கூறினார். ஆர்ப்பாட்டத்தின் இறுதியில் பொருளாளர் ஆர் எஸ் சத்யா அவர்கள் நன்றியுரை வழங்கினார்.
தமிழ்நாடு முழுவதும் சுமார் நாற்பத்தி ரெண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி இயக்குபவர்கள் பணியாற்றுறாங்க. பள்ளி தூய்மை பணியாளர்கள் வேலை பார்க்குறாங்க. இவங்க அனைவருடைய கோரிக்கைகளையும் வலியுறுத்தி இன்று சென்னை சைதாப்பேட்டை பனகல் மாளிகையில் உள்ள ஊரக வளர்ச்சி ஊரக வளர்ச்சி இயக்குனர் அலுவலகம் முன்பு இன்றைக்கு சுமார் ஐம்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட ஊழியர்கள் கலந்து கொண்ட மாபெரும் ஆர்ப்பாட்டத்தை நடத்தியுள்ளோம். நாங்கள் இந்த ஊடகங்கள் மூலம் தமிழ்நாடு அரசுக்கு சொல்லிக்கொள்வது என்னவென்றால், தமிழ்நாடு முழுவதும் உள்ள அறுபத்தி ஏழாயிரம் தூய்மை காவலர்களுக்கு மாதாந்திர ஊதியத்தை பத்தாயிரமாக உயர்த்தி வழங்க வேண்டும். சுகாதார ஊக்குநர்கள் சுமார் பதிமூன்றாயிரம் பேருக்கு மாத ஊதியம் ஐயாயிரமாக உயர்த்தி வழங்க வேண்டும். நாற்பது ஆண்டுகளுக்கு மேல் வெறும் நான்காயிரம் ஊதியத்தில் வேலை பார்க்கக்கூடிய மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி இயக்குபவர்களுக்கு சிறப்பு காலமுறை ஊதியம் வழங்க வேண்டும். அவங்க பல ஆண்டுகளாக ஓஎஸ்டி ஆபரேட்டர் அசோசியேஷன் வந்து பல சங்கங்கள் போராடி கொண்டே இருக்குது. ஆனால் வந்து இது வரைக்கும் வந்து அவங்களுக்கு எதுவும் நடக்கலை. அதே போல் சுகாதார ஊக்குநர்களுக்கு அவங்க ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு முதல் தனிநபர் இல்ல கழிப்பறை கட்டி கொடுத்த ஊக்கத்தொகை முந்நூறு ரூபாய் ஊக்கத்தொகை இதுவரை வழங்கப்படவில்லை. அது பல மாவட்டங்களில் பல லட்சங்கள் வழங்கப்பட வேண்டியுள்ளது. அந்த தொகையை பயன்படுத்தாமலேயே அங்கு உள்ள டிஸ்ட்ரிக்ட் கோஆர்டினேட்டர், அதாவது மாவட்ட சுகாதார ஒருங்கிணைப்பாளர் அதை அரசுக்கே திருப்பி அனுப்பிவிட்டார். அந்த தொகையை கணக்கிட்டு அவர்களுக்கு வழங்கப்பட வேண்டும். பள்ளி தூய்மை பணியாளர்களுடைய நிலைமை ரொம்ப மோசம். அவங்களுக்கு ஆறு மாதத்திற்கு ஒரு முறை தான் சம்பளம் கொடுக்குறாங்க. அவங்களுக்கான ஊதியத்தை வழங்க வேண்டும். பல மாவட்டங்களில் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி இயக்குபவர்கள் மாதம் வெறும் இருநூற்றி ஐம்பது ரூபாய் மட்டுமே வாங்கக்கூடிய கொடுமையான நிலை நிலவுகிறது. அவர்களுக்கான மாதாந்திர ஊதியத்தை அதிகப்படுத்தி தர வேண்டும் போன்ற கோரிக்கைகளை தான் இன்றைக்கி வச்சுருக்கோம். மக்களை தேடி மருத்துவ பணியாளர்கள், அதாவது டபிள்யூஹெச் என்று சொல்லக்கூடிய சுகாதார தன்னார்வலர்களுக்கு அவங்களுடைய வேலை வந்து கிராமங்களில் வேலை பார்ப்பது. ஆனால் அவர்களை மருத்துவமனையிலேயே உட்கார்ந்து வேலை வாங்குறாங்க. அவங்களுக்கு இரண்டு மணி நேரம் பணி, ஆனால் அவங்க இருபத்தி நான்கு மணி நேரம் பணி வழ வாங்குறாங்க. அவர்களுடைய ஊதியத்தை மாத ஊதியத்தை உயர்த்தி வழங்க வேண்டும் போன்ற கோரிக்கைகளெல்லாம் வச்சு தான் இன்றைக்கி வந்து நாங்கள் போராடிட்டு இருக்கோம். ஊராட்சிகளில் பணிபுரியும் தூய்மை காவலர்கள் மாதம் ஐயாயிரம் ரூபாய் தான் ஊதியம் வாங்குறாங்க. அவங்களுடைய வாழ்க்கை நிலை மிக மோசமாக உள்ளது. எல்லோருமே பெண்கள். அந்த அறுபத்தி ஏழாயிரம் பெண்களுக்கும் ஐயாயிரம் ஊதியத்திலிருந்து பத்தாயிரமாக உயர்த்தி வழங்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை. சுகாதார ஊக்குநர்களுக்கு இப்போ ரெண்டாயிரம் ஊதியம் வாங்குறாங்க. அவங்க மொபைல் ஃபோன் ரீசார்ஜ் பண்ணுறது, வண்டிக்கு பெட்ரோல் போடுறது உட்பட பல செலவினங்கள் அவங்களுக்கு இருக்குது. அதனால் மாத ஊதியத்தை ஐயாயிரமாக தற்சமயம் உயர்த்தி வழங்க வேண்டும் அப்படின்னு கேட்டிருக்கோம். மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி இயக்குபவர்கள் முப்பது வருஷமாக நாலாயிரம் தான் சம்பளம் வாங்கிட்டு இருக்கிறாங்க. அவர்களுக்கான ஊதியத்தை சிறப்பு காலமுறை ஊதியம் வழங்கி குறைந்தபட்சம் ஒரு பதினைந்தாயிரமாவது வழங்க வேண்டும் என்று கேட்டிருக்கோம். அதே போல் சுகாதார தன்னார்வலர்களுக்கு, அதாவது டபிள்யூஹெச் என்று அழைக்கக்கூடிய அவங்களுக்கு வந்து மாத ஊதியம் பதினைந்தாயிரம் வழங்க வேண்டும் தான் ரெண்டாயிரம் ஊதியம் வழங்கப்பட்டது. பத்தொம்போது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கு அப்புறம் நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தான் அவங்களுக்கு ரெண்டாயிரம் தொகுப்பூதியம் வழங்கப்பட்டிருக்கு. ஓராண்டு இடைவெளியிலேயே நாங்கள் வந்து ஊதிய உயர்வு கேட்கறதுனால மூவாயிரம் ஊதிய உயர்வு கேட்குறோம். எடுத்த உடனே பத்தாயிரம் கேட்க முடியாது அப்படிங்கிறதுனால அவங்க பத்து ஆண்டுகளாக சுகாதார ஊக்குநர்கள் எந்தவித ஊதியமும் இல்லாமல் வேலை பார்த்து வந்தவர்கள். கடந்த ஆண்டு பத்தொம்போது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் இதே பனகல் மாளிகையில் வந்து நாங்கள் போராட்டம் நடத்திய பிறகுதான் அவர்களுக்கு இரண்டாயிரம் தொகுப்பூதியம் முதன்முறையாக வழங்கப்பட்டு அவர்களை ஒரு பணியாளராகவே அங்கீகரித்து கொண்டார்கள். இயக்குனர் திரு பொன்னையா ஐஏஎஸ் அவர்களை வந்து இன்றைக்கு பார்த்தோம். அவர் வந்து ஏற்கனவே வந்து ஊராட்சி பணியாளர்கள் மீதும் பணியாளர்கள் மீதும் மிகுந்த அன்பு கொண்டவர். அதே போல் அரசு முதன்மைச் செயலர் திரு ககன்தீப் ககன்தீப் சிங் பேடி அவர்களும் அரசுக்கு வந்து ஊழியர்களுக்கு வந்து ரொம்ப நன்மை செய்கிறவங்க. அவங்க ரெண்டு பேருமே வந்து கோரிக்கைகளை மதியம் இரண்டு மணிக்கு அரசு முதன்மைச் செயலர் வந்து எங்களை பார்க்கறதுக்கு அழைப்பு விட்டுருக்காரு. அதில் வந்து பெரும்பாலான கோரிக்கைகளை நிறைவேற்றி தருவதாக உறுதியளிச்சிருக்காங்க. என்னோட பெயர் வந்து அமல்ராஜ், ஓட்சா கூட்டமைப்பினுடைய நிறுவன தலைவர்.